mesham,
ஓம் விக்னேஸ்வராய நமஹ. மம குலதெய்வதாமுனியப்ப சுவாமியே நமஹ. பேரன்புமிக்க த்ரீ சிக்ஸ்டி டிவி சேனல் நேயர்களுக்கு ஜோதிடர் எம் முத்துசாமியின் இனிய வணக்கங்கள். நிகழும் மங்களகரமான ஸ்ரீ குரோதி வருடம் சித்திரை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் வைகாசி மாதம் ஐந்தாம் தேதி வரை, அதாவது பன்னெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதினெட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரையான இந்த வாரத்திற்கான பலாபலன்களை கேட்க காத்திருக்கக்கூடிய மேசராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த வாரத்திற்கான கிரக அமைப்புகள் வைகாசி மாத பிறப்பிலிருந்து சுப யோகங்களையும் லாபங்களையும் எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய மேசராசி அன்பர்களே, உங்களுடைய ராசி ராசிநாதனாகிய செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்திலே ராகு பகவானோடு சேர்ந்து அமர்ந்திருக்கின்றார். உங்கள் ராசியிலே சுக்கிர பகவானும் புத பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள். உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்திலே பாக்யாதிபதியாகிய குரு பகவானும் அவரோடு பஞ்சமாதிபதி சூரிய பகவானும் சேர்ந்து இணைந்திருப்பார்கள். உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்திலே மூணு நாலு ஐந்து ஆறு ஆகிய இடங்களில் சந்திர பகவான் இந்த வாரம் முழுவதும் பயணிக்க காத்திருக்கின்றார். உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்திலே கேது பகவான் அமர்ந்திருக்கின்றார். உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்திலே சனி பகவான் தனித்து அமர்ந்திருக்கின்றார். இதுதான் இந்த வாரத்திற்கான முதல்ல கிரக அமைப்புகள். அன்பர்களே, நாளும் கோளும் நம்மை வழிநடத்தி செல்லும் அப்படிங்கிற விதிப்படி ஒவ்வொரு நாளும் நமக்கு நன்றாக இருக்குமா அப்படின்னு பார்க்கணும். போதும் முதல்ல வந்து ஒரு வாரத்தில் சந்திராசிரமமோ அல்லது வேதியோ இல்லாது இருந்தால் அந்த வாரம் வந்து ஒரு நல்ல வாரமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதன்படி உங்களுக்கு இந்த வாரத்தில் சந்திராசிரமமோ வேதையோ இல்லை, அது வந்து வந்து உங்களுக்கு ஒரு சுப பலன்களை தர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. அதன்படி இந்த வாரத்தின் துவக்க நாளாகிய ஞாயிற்றுக்கிழமை, அதாவது பன்னெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திதி வந்து வளர்பிறையில் வரக்கூடிய பஞ்சமி திதியும் மதியம் ஒரு மணி நாற்பது நிமிடத்து வரை திருவாதிரை நட்சத்திரமும் சித்த யோகமும் கூடிய இந்த நாள் வந்து ஒரு சுபமான நல்ல நாளாக அமைகிறது. இந்த இனிய நல்ல நாளிலே ஸ்ரீ சங்கருடைய ஜெயந்தியும் ஸ்ரீ ராமானுஜருடைய ஜெயந்தியும் அன்று வருகிறது. இரு பெரும் மகான்களுடைய ஜெயந்தி யோகத்தையும் லாபத்தையும் தரக்கூடிய ஒரு மங்களகரமான நாளாக அன்றைய தினம் அமைகிறது. அடுத்தபடியாக பதிமூன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை வளர்பிறை சஷ்டி திதியும் மதியம் மூன்று மணி வரை திருவாதிரை நட்சத்திரமும் அதன் பின்பு புனர்பூச நட்சத்திரமும் வருகிறது.
அமிர்த யோகம் கூடிய இந்த நாள் சுப முகூர்த்த நன்னாளாக அமைகிறது. அப்போ திங்கட்கிழமை அன்னைக்கு முகூர்த்த நாள். அடுத்தபடியாக பதினாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வைகாசி மாதம், தமிழ் மாதத்தில் வைகாசி மாதம் பிறக்கிறது. வைகாசி மாதம் ஒன்றாம் தேதி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வளர்பறை சப்தமி திதியும் பூச நட்சத்திரம் மாலை நான்கு மணி வரையும் சித்த யோகமும் கூடிய ஒரு சுபமான நாளாக அந்த வைகாசி மாத பிறப்பு அமைகிறது. அதுக்கடுத்து புதன்கிழமை, அதாவது பதினைந்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை அன்னைக்கு அன்று வளர்பறை அஷ்டமி திதியும் ஆயில்ய நட்சத்திரம் மாலை ஆறு மணி வரையும் சித்த யோகமும் கூடிய சுப நாளாக அன்றைய தினம் அமைகிறது. அடுத்து வந்து பதினாறு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை காலை ஒன்பது மணி வரை அஷ்டமி திதியும் அதன் பின்பு நவமி திதியும் வருகிறது. அன்று இரவு எட்டு எட்டு முப்பது மணி வரை மக நட்சத்திரமும் அமிர்த யோகமும் கூடிய நாளாக அன்றைய தினம் அமைகிறது. அடுத்தபடியாக பதினேழு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில் பதினோரு மணி வரை நவமி திதியும் அதன் பின்பு தசமி திதியும் வருகிறது. அன்று முழுவதும் பூர நட்சத்திரம், சித்த யோகம் கூடிய ஒரு அருமையான நாள். அடுத்தபடியாக இந்த வாரத்தின் கடைசி நாள் சனிக்கிழமை பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திதி வளர்பிறையில் வரக்கூடிய தசமி திதி மதியம் ஒரு மணி வரையும் அதன் அதன் பின்பு ஏகாதசி திதியும் வருகிறது. அன்று முழுவதும் உத்தர நட்சத்திரம், மரண யோகம் கூடிய நாள். மேசராசி என்பதே பொதுவாக வந்து இந்த சூரிய பகவானுடைய மாற்றம் மிகப்பெரிய யோகத்தை உங்களுக்கு கொடுக்கறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதன்படி பார்த்தீங்கன்னா வைகாசி மாத பிறப்பிலிருந்து உங்களுடைய ஜாதக கணக்குப்படி நல்ல யோகங்கள் கிடைக்குது. முதல் பொருளாதாரத்தில் சிறந்த பலன்கள் கிடைக்க காத்திருக்கிறது. தனாதிபதியாகிய சுக்கிர பகவான் உங்கள் ராசியில் உட்கார்ந்துருக்கால தனஸ்தானம் பல்கி பெருகும், யோக பலன்கள் கிடைக்கும், கொடுக்கல் வாங்கலில் நிம்மதியான தன்மைகள் நிலவும், கடன், நோய், வம்பு வழக்கு இவைகளெல்லாம் காணாமல் போகக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகளும் ஏற்படும். அதே நேரத்தில் உடல் சார்ந்த பிரச்சனைகளும் மனம் சார்ந்த பிரச்சனைகளும் சில விஷயங்களில் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. ஏன்னா ஆறாம் இடத்தை அதிபதி புத பகவான் உங்கள் ராசியில் உட்கார்ந்துருக்கல அந்த மாதிரியான சில சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. பொருளாதாரத்தில் ஏற்றம் காண்பீர்கள். அதுவும் சில நேரங்களில் கொஞ்சம் கவனமாக செயல்பட வேண்டிய காலகட்டமாகவும் அமைகிறது. அடுத்து தொழில் ரீதியாக பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா தொழில் வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கு இந்த வாரம் முழுவதும் சுப லாப பலன்கள் நிறைய கிடைக்கும். புது புது தொழில்கள் செய்கிறதுக்கான வாய்ப்பு, அதை இருக்க தொழில்களை மேம்படுத்தக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு, கூட்டாளிகளாலோ நண்பர்களாலோ உங்களுக்கு லாபங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பு, இவையெல்லாம் மேசராசி என்பவர்களுக்கு தொழில் வியாபார ரீதியாக ஒரு சுப பலன்கள் நிச்சயமாக நிறைய கிடைக்கப் போகிறது. அதற்கு அடுத்தபடியாக ஒரு சுப பலன்கள் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப இந்த வாரத்தில் சுப முகூர்த்த நாள் அப்படின்னு சொல்கிறப்ப வாரத்தின் முதல் நாளே நல்ல நாள் தான். அடுத்து திங்கட்கிழமை அன்றைக்கி சுப முகூர்த்த நாள். அதனால் இந்த வாரத்தை பொறுத்தளவுக்கு சுப முகூர்த்தத்தை பயன்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருந்தால் கண்டிப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சுப மங்கள யோகங்கள் நிச்சயமாக உங்களுக்கு நிறைய கிடைக்க வாய்ப்புகள் உண்டு.
உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த வாரம் ஒரு பணிச்சுமைகள் ஏற்பட்டாலும் மாறுதல்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதாவது இதுவரை இருந்து வந்த நிறைய ஒர்க் ப்ரெஷர்லாம் உங்களுக்கு மாறி நிம்மதியான தன்மைகள் நிலவக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதுபோக வந்து உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த பல நன்மைகளும் கை கொடுத்து வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. உங்கள் மேல் அதிகாரிகளால் உங்களுக்கு லாபங்கள் கிடைக்கும். உங்களுக்கு கீழ் பணிபுரியக்கூடிய நண்பர்களால் உங்களுக்கு சக ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் இந்த வாரத்தை பொறுத்தளவுக்கு உத்தியோகஸ்தர்களுக்கும் ஒரு சுப பங்கள பலன்கள் தான் கிடைக்கிறது. மாணவ செல்வங்களே, உங்களுக்கு இந்த வாரத்தில் கூடுமான வர இப்போ ப்ளஸ் டூ ரிசல்ட் வந்துருச்சு, டென்த்து ரிசல்ட் வந்து முடிஞ்சது. அதுபோக உங்களுக்கு நல்ல முடிவுகள், சுப முடிவுகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இனி வரும் காலகட்டங்களில் அதனை சரியான முறையில் பயன்படுத்தினீங்கன்னால் உங்களுக்கு எதிர்காலத்தில் ஒரு பெரிய அளவுக்கு கல்வியில் முன்னேறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும். அடுத்து வந்து பெண்களுக்கு சுப யோகமும் லாபமும் கூடிய இந்த வாரத்தில் கணவன் மனைவி உறவு அந்யோன்யமாகவும் பலமாகவும் யோக பலனும் கூடிய வாரமாக இந்த வாரம் அமைய காத்திருக்கிறது. நண்பர்களால் உதவியும் சக ஊழியர்களால் உங்களுக்கு லாபமும் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைய காத்திருக்கிறது. கணவன் மனைவி இருவரும் வெளியூர் வெளியிடங்களுக்கு செல்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். குழந்தைகளால் லாபமும் குழந்தைக்கு லாபமும் கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவும் இந்த வாரம் உங்களுக்கு அமைய காத்திருக்கிறது. பொதுவாக இந்த வாரத்தில் வந்து குழந்தைகள் கல்வி செலவுக்காக நீங்கள் கொஞ்சம் கடன் பெற வேண்டிய சூழ்நிலையோ அல்லது இருக்கிறத கொஞ்சம் பயன்படுத்த வேண்டிய சூழ்நிலையோ ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. உங்கள் குழந்தைகளின் எதிர்காலத்தை கணக்கில் வைத்துக்கொண்டு இந்த வாரத்தில் வந்து அதற்கான பிளான் செஞ்சீங்கன்னால் இனி வரும் காலகட்டங்களில் அது சுப பலன்களாக உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய பெண்களுக்கு இந்த வாரம் லாபத்தையே அதிகமாக தரக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போல் உத்தியோகம் செய்யக்கூடிய பெண்களுக்கும் சற்று பணிச்சுமைகள் சா ஜாஸ்தியாகத்தான் இருக்கும். இருந்தாலும் அதை கொஞ்சம் நிதானமான போக்கில் பயன்படுத்தினீங்கன்னா லாப பலன்கள் கிடைக்கும். சுப பலன்களை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய பெண்களுக்கு அனைவருக்குமே இந்த வாரம் முழுவதுமே சுப செய்திகளும் சுப பலன்களும் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா வைகாசி மாதம் பிறந்ததினால் மங்கள வாரம், மங்கள யோகங்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதனால் இந்த வாரம் முழுவதுமே உங்களுக்கு சுப செய்திகளும் சுப பலன்களும் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. வளர்புறை காலகட்டங்கள் அப்படிங்கிறனால யோக பலன்கள் உங்களுக்கு நிறைய கிடைக்கும். இந்த வாரத்தில் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப இந்த வாரத்தின் துவக்க நாளாகிய ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சிவ அதாவது சைவத்தில் மிகப்பெரிய ஆச்சாரியாராக திகழக்கூடிய ஸ்ரீ சங்கரருடைய ஜெயந்தி வருகிறது. அதே ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வைணவத்தில் மிகப்பெரிய ஆச்சாரியார் ராமானுஜருடைய ஜெயந்தியும் வருகிறது. இவர்களை வழிபாடு செய்யுங்க. வரக்கூடிய காலகட்டங்கள் உங்களுக்கு முருகப்பெருமானுடைய ஆசீர்வாதத்தினால சகல யோகங்களும் நன்மைகளும் நிச்சயமாக கிடைக்கும். எல்லா நன்மைகளும் பரிபூர்ணமாக கிடைத்திட ஜோதிடரின் இனிய நல்வாழ்த்துக்கள்.